بسم الله الرحمن الرحيم.
நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய சலாமை ஏற்றி வச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் மாதத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கு, இந்த மாதத்தை நாம எப்படி கழிக்கணும்னு இன்ஷா அல்லாஹ் இன்னத்த வீடியோல பார்த்துடலாம். ஒவ்வொரு மனிதருக்கும் தன்னுடைய வாழ்க்கையை வழிநடத்த ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருப்பது இந்த குர்ஆன் தான். அப்பேற்பட்ட இந்த திருக்குர்ஆன் இந்த ரமலான் மாசத்துல தான் அருளப்பட்டுச்சு. அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான், ரமலான் மாதம் எத்தகையது என்றால் அதில்தான் மனிதர்களுக்கு வழிகாட்டியாகவும் தெளிவான சான்றுகள் கொண்டதாகவும் நன்மை தீமைகளை பிரித்தறிவதுமான அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டுச்சுன்னு. இன்னும் இந்த மாசத்துல தான் நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சு. மாதம் முழுவதும் நோன்பு நோக்க சொல்லி அல்லாஹ் கட்டளையிடுறான். எவர் அந்த மாதத்தை அடைவாரோ அம்மாதம் முழுவதும் நோன்பு நோக்கட்டும்னு அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இன்னும் இந்த மாதத்தினுடைய மற்றொரு சிறப்பு என்னன்னா, சொர்க்கத்தினுடைய வாசல் திறக்கப்படுது, நரகத்தினுடைய வாசல் மூடப்படுது. இன்னும் கெட்ட விஷயங்களை செய்ய தூண்டுகிற அந்த ஷைத்தானுக்கு சங்கிலியால விலங்கிடப்படுது. இன்னும் இந்த மாசத்துல லைலத்துல் கத்ர் இரவும் இருக்கு. இந்த இரவுல எந்த ஒரு அடியான் இரவு முழுவதும் நின்று வணங்குவாரோ அவரனுடைய முன்பின் பாவங்கள் அனைத்துமே மன்னிக்கப்படுது. ஏன்னா இந்த இரவில தான் குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த நாள் எந்த நாள்னு குறிப்பிடப்படலை. ரமலான் மாசத்துல கடைசி 10ல் உள்ள ஒற்றைப்படை இரவுல தான் வரும்னு மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் இந்த லைலத்துல் கத்ருங்கிற இரவு 1000 மாதங்களை விடவும் சிறந்ததுன்னு குர்ஆன்லேயே குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த இரவுல ஒரு நன்மை செஞ்சா 1000 மாதம் செய்த நன்மை நமக்கு கிடைக்கும்னு அல்லாஹ்வே சொல்றான். அதே போலதான் ஒரு தீமை செஞ்சாலும் 1000 மாதம் செய்த தீமை அளவுக்கு அந்த பாவங்களும் வழங்கப்படும். அதனால இந்த மாசத்துல அதிகமான நன்மைகளை செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அதிகமா குர்ஆன் ஷெரீஃபையும் ஓதணும். இப்படி நாம் அதிகமாக குர்ஆன் ஓதுவதால நாளை மறுமை நாள்ல இந்த குர்ஆன் நமக்காக சிபாரிசு செய்வதாக அமையும். ஆனா ரமலான்ல மட்டும் ஓதாம எல்லா நாள்லையும் ஓத முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இந்த குர்ஆன் இறக்கியருளப்பட்ட மாதமான ரமலான் மாதத்துல இன்னும் அதிக அதிகமா குர்ஆனை ஓதணும். ரமலான் மாசம் வந்தாலே நம்ம மற்றவங்க கூட போட்டி போட்டு நான் 4 ஹத்தம், அதாவது இந்த ரமலான் மாசத்துல 4 தடவை குர்ஆனை ஓதி முடிப்பேன், இன்னொருத்தவங்க நான் 5 தடவை ஓதுவேன், இன்னொருத்தவங்க நான் 6 தடவை ஓதுவேன்னு போட்டி போட்டுக்குவோம். சொன்னதை செய்யணுமேன்னு அவசர அவசரமா ஓதுவோம். ஆனா இதை பத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, குர்ஆனை ஓதும் போது நிறுத்தி நிதானமா தஜ்வீத் சட்டத்தோட ஓதணும், அதுதான் சிறந்ததுன்னு சொல்லி தராங்க. இன்னும் ஒரு ஹதீஸ்ல வருது, அப்துல்லா பின் அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, என்கிட்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு மாசமும் ஒரு குர்ஆனை ஓதி நிறைவு செய்யுங்கன்னு சொல்றாங்க. அப்போ நான் அதை விட குறைவான நாட்கள்ல குர்ஆனை முழுமையா ஓதி முடிக்க எனக்கு சக்தி இருக்குன்னு நான் சொன்னேன். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அப்படியானா 7 நாட்கள்ல ஒரு முறை ஒரு குர்ஆனை ஓதி நிறைவு செய்யுங்க, அதை விடவும் ஓதுவதை அதிகமாக்கிறாதீங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆக எத்தனை குர்ஆன் ஓதுனோங்கிறது முக்கியம் கிடையாது, எந்த வகையில ஓதுறோங்கிறது தான் முக்கியம். முடிஞ்ச வரை நிறுத்தி நிதானமா ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். முடிஞ்சா அர்த்தத்தோட ஓத முயற்சிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னும் இந்த வீடியோஸை உங்களுடைய ஈமானிய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.